Siragadikka Aasai என்ற எபிசோட்ல என்ன நடக்கலாம் அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். இன்னைக்கான எபிசோட் இன்ட்ரெஸ்டிங்கான எமோஷனலான எபிசோட் அப்படின்னு சொல்லலாம். மீனா முத்துக்கிட்ட ரோகிணியை பற்றிய உண்மையெல்லாம் சொல்லிடுவோமோ அப்படின்னு சொல்லி யோசிச்சு இப்போ தேவையில்லாத ஒரு சண்டையெல்லாம் போட்டுக்கிட்டு இப்போ அவங்க அம்மா வீட்டுக்கு போயிட்டாங்க. அங்கே பார்த்தா அவங்க அம்மா என்ன ஏதுன்னு கேட்குறாங்க. மீனா எதுவுமே சொல்லாமல் அப்படியே அமைதியாகவே இருந்துகிட்டு இருக்காங்க. சத்யாவும் வந்து கேட்குறாங்க, அப்பயும் எதுவுமே சொல்லலை. இங்கே வீட்டில் பார்த்தோம் அப்படின்னா முத்து வீட்டுக்கு வராரு. பார்த்தா வீட்டில் எல்லா சமையல் வேலை எல்லாமே நல்லபடியாக நடந்துகிட்டு இருக்கு. இப்போ முத்துக்கு நல்லா புரிஞ்சு போகுது. இப்போ தான் பேசுகிறாரு, மீனா திருப்பி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஏன்னா ரோகிணி எல்லாத்துக்கும் சமைச்சு எல்லா வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா முதல்ல யாருக்கும் இந்த விஷயம் புரியல. அதுக்கப்புறம் பார்த்தா சுருதியும் அந்த விஷயம் ஆமாம் அப்படிங்கிற மாதிரி பேசுகிறாங்க. ஆனால் விஜயா வந்து எப்பயும் போல் அப்படியே பாராட்டி பேசுகிறாங்க, மனோஜும் பேசுகிறாங்க. ஆனால் அண்ணாமலைக்கும் புரியல. இப்போ சொல்கிறாங்க, ஏற்கனவேலாம் இந்த மாதிரி நிறைய தடவை நடந்திருக்கும் போதெல்லாம் ஒரு சின்ன சமையல் வேலை கூட வந்து செய்யாமல் இருந்தவங்க இப்போ ஏன் இப்படி செய்கிறாங்க அப்படிங்கிறது உங்களுக்கு புரியலையா அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டு அவர் சம்ம சம்மந்தமாக இருக்கக்கூடிய விஷயம்லாம் பேசிட்டு அங்கேருந்து அப்படியே முத்து கிளம்பிடுறாரு. அடுத்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அங்கே அதாவது வந்து அவர் ஆஃபீஸில் இருக்காப்புல சத்யா, அவங்க ஆஃபீஸில் அந்த அந்த பொண்ணு இருப்பாங்கல்ல, அவங்க வந்து பேசி என்ன இதுன்னு கேட்கும்போது இந்த மாதிரி இந்த பிரச்சனையை பற்றி சொல்கிறாங்க. அதெல்லாம் சரியாயிடும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போதே முத்து ஃபோன் பண்ணுறாரு. இப்போ முத்து ஃபோன் பண்ணதுக்கப்புறம் இப்போ சத்யா கீழே கீழே இறங்கி போகிறாரு. எதுவும் சொன்னாங்களா அப்படின்னு கேட்கும்போது எதுவும் சொல்லலை, என்ன விஷயம் எதுங்கிறது இவரும் சொல்லாமல் அப்படியே விட்டுறாரு. இப்போ சத்யாவுக்கும் ஒன்றுமே குழப்பமாக இருக்குது, புரியல. இப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா பார்வதியோட வீட்டில் அந்த சிவன் இருக்கார்ல, அவங்க கூட வந்து அந்த யூடியூப்பில் அந்த கதையெல்லாம் பேசி போட்டு அந்த வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காங்க. அந்த இடத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா மீனா வராங்க. நீயே போய் அந்த பூவெல்லாம் போட்டுருமா அப்படின்னு சொல்லும்போது பொய் சொல்லக்கூடாது, பொய் சொன்னோம்னா என்னெல்லாம் பிரச்சனை வரும் அப்படிங்கிற மாதிரி ஒரு மாறல் கதையை தான் இன்றைக்கி வந்து பார்வதி பேசிகிட்டு இருக்காங்க. அந்த கதையில் அந்த விஷயம்லாம் சொல்லிக்கிட்டு இருக்கும்போது அதுக்குண்டான தண்டனை கிடைக்கும், பொய் சொல்லக்கூடாது அப்படிங்கிற விஷயம்லாம் கேட்டுக்கிட்டு இருக்காங்க. அதை கேட்டு மீனாவுக்கு ரொம்பவுமே கவலையாயிடுது. எந்த நேரத்தில் மீனா உண்மையை சொல்லுவாங்களோ அப்படிங்கிற மாதிரி தான் வந்து கதையில் காட்டிக்கிட்டு இருக்காங்க. ஆனாலும் நமக்கெல்லாம் தெரியும் டேரக்டர் அவ்வளோ சீக்கிரம்லாம் வந்து சொல்லிட மாட்டார். ஏன்னா நமக்கு வந்து இப்போ இதை விட பெரிய பெரிய பிரச்சனைலாம் நேரடியாக மாட்டும் போதே பார்த்தோம்னா அந்த கதையை அப்படி இப்படின்னு மாற்றிட்டு தான் கொண்டு போனாங்க. எது எப்படி பார்த்தாலும் ஒரு கூட்டு குடும்பத்தில் நடக்கிற யதார்த்தமான கதையை ரொம்பவுமே சுவாரஸ்யமான நடிப்பில் முத்து மீனாவோட அந்த யதார்த்தமான நடிப்பில் ரொம்ப சூப்பராக கதையை கொண்டு போயிட்டு இருக்காங்க. பார்க்கலாம் அடுத்து என்ன நடக்குது. உண்மையிலுமே மீனா வந்து ஏன்னா ஏற்கனவே ப்ரொமோவில் வந்து மீனா வந்து உண்மையை சொல்லி விடுவாரா அப்படிங்கிற மாதிரிலாம் காட்டினாங்கல்ல, அதனால் வந்து மீனா எதுவும் உண்மையை சொல்லிடுவாங்களா இல்லை இப்போ? ஏன்னா மீனா வந்து இப்போ கோச்சிட்டு அங்கே போய் உட்காந்துருக்கிறதுக்கு காரணமே இதுக்கு மேலே இருந்தேன்னா என்னால் அடக்க முடியாது, நான் உண்மையை சொல்லிடுவேன் அப்படிங்கிற பயத்தில் தானே இருக்கிறாங்க. அதனால் பார்க்கலாம் அடுத்து முத்து போய் மீனாவை பார்த்து என்ன சமாதானம் பண்ணி கொடுத்துட்டு கூட்டிகிட்டு வராரு அப்படிங்கிறத தொடர்ந்து பேசலாம். ஆதரவு கொடுங்க. இதை பற்றின உங்களோட கருத்து கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. Thank you friend, thanks for வாட்சிங்.